வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் பயனற்றது என சம்பந்தன் கூறியதாக சுமந்திரன் கருத்து. வாக்குறுதிகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை. மைத்திரியின் பொது மன்னிப்பை கேள்விக்கு உட்படுத்திய உயர்நீதிமன்றம் தன்னிச்சையாக வழங்கியதாகவும் அறிவிப்பு. இலங்கையில் ஆரம்பிக்கப்படவுள்ள செய்மதி இணைய சேவை ஸ்ரீலங்கா தொலைத்தொடர்பு ஆணைக்குழு அனுமதி. மூன்றாவது முறையாக பிரதமராகும் மோடி 9ஆம் திகதி பதவியேற்க உள்ளதாக தகவல். காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாடசாலை மீது இஸ்ரேல் விமான தாக்குதல், 27 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளரை களமிறக்குவது பயனற்றது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச சமூகங்கள் தேர்தல்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கு மாறாக தமிழ் மக்கள் வழங்கும் ஆணையை உறுதிப்படுத்துமாறு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் எனவும் ரா. சம்பந்தன் வலியுறுத்தியதாக அவர் கூறியுள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் Colombo இல் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கூறியுள்ளார்.
இந்த தேர்தல்களிலே அந்த தேர்தல்களை மேற்பார்வை செய்கிற வழமையான ஒரு விடயம் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல்கள் நடைபெறுமா, நடைபெற்றால் எப்படியானதாக இருக்கும் என்பதை பற்றி அறிவதுதான் அவர்களுடைய பிரதானமான நோக்கமாக இருந்த போதிலேயும் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாகவும் விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். தேர்தல்கள் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதாவது தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், மக்கள் ஆணை இல்லாத ஜனாதிபதி, மக்கள் ஆணை இல்லாத பாராளுமன்றம் தொடர்ந்து இருக்க முடியாது. ஆகையினாலே வெகு விரைவிலே தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற எங்களுடைய நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லி வருகிற எங்களுடைய நிலைப்பாட்டை திரு சம்பந்தன் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தேர்தல்களிலே எங்களுடைய மக்கள் கொடுக்கிற ஆணை 70 வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கிற ஆணை தொடர்ச்சியாக மீறப்படுகிறது என்றும், தேர்தல்களை மேற்பார்வை செய்வது மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே ஒரு மக்கள் கொடுக்கிற ஆணை நிறைவேற்றப்படுவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியம் சர்வதேச மட்டத்திலே அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கிறார். அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுமா, அதற்கான சாத்தியக்கூறுகள், அதற்கான சட்ட ஏற்பாடுகள் பற்றி எங்களோடு கேட்டு அறிந்து கொண்டார்கள். அதோடு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக தாங்கள் கேள்விப்பட்டதாகவும் அது பற்றிய எங்களுடைய நிலைப்பாட்டையும் கேட்டிருந்தார்கள். திரு சம்பந்தன் அது பிரயோசனமற்ற ஒரு முயற்சி என்று தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஒரு மக்களாக இந்த தேர்தலிலே முடிவை சந்திக்கிற, முடிவை ஏற்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பது தன்னுடைய நிலைப்பாடு என்று தெளிவாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதே வேளையிலே இந்த தேர்தல்கள் ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால் என்ன, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் என்ன, தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக உள்ளக சுயநிர்ணய உரிமைக்கான வாக்கை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்பது சர்வதேச மட்டத்திலே எங்களுக்கு இருக்கிற உரித்து. அந்த சுயநிர்ணய உரிமையை ஒரு உள்ளக முறையிலே உபயோகிக்க அரசாங்கம் மறுத்தால் வெளியக சுயநிர்ணய உரிமையை கேட்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் போய்விடும். ஆகவே சர்வதேச சமூகம், விசேடமாக ஐரோப்பிய ஒன்றியம் இது சம்பந்தமாக கரிசனை எடுத்து இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன Colombo ராஜகிரிய பகுதியில் இடம்பெற்ற ரோயல் பார்க் கொள்ளை குற்றவாளிக்கு வழங்கிய பொது மன்னிப்பை உயர்நீதிமன்றம் இடைநிறுத்தியுள்ளது. மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பை வழங்கிய போது மனுதாரரின் அடிப்படை உரிமைகளையும் பொது நம்பிக்கை கோட்பாட்டையும் மீறியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர்.
Colombo ராஜகிரிய பகுதியிலுள்ள ரோயல் பார்க் அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் கடந்த 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவத்தில் ஜூட் ஸ்ரமந்த அந்தனி ஜெயமகா குற்றவாளியாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா மைத்ரிபால சிறிசேனவினால் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். ரோயல் பார்க் கொலை குற்றவாளிக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கிய முன்னாள் ஜனாதிபதி சிறிசேனவின் தீர்மானத்தின் சட்டப்பூர்வமான தன்மையை எதிர்த்து பெண்கள் மற்றும் ஊடக கூட்டமைப்பு இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருந்தது. இந்த மனு மீதான விசாரணையின் போது ரோயல் பார்க் கொலை குற்றவாளி டொன் சமந்த ஜூட் ஆண்டனி ஜெயமகாவிற்கு மைத்ரிபால சிறிசேன தனது பதவி காலத்தில் வழங்கிய பொது மன்னிப்பு தன்னிச்சையானது என்றும் சட்டத்தின் கீழ் செல்லுபடியற்றது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பு விதிகளை பின்பற்றாமைக்காக ரோயல் பார்க் கொலையாளிக்கு வழங்கப்பட்ட 2 ஜனாதிபதி பொது மன்னிப்புகளை நீக்குமாறு 3 நீதிபதிகளான எஸ் துரைராஜா, ஜசந்தா கொட்டேகொட மற்றும் ஜனக டி சில்வா ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பை வழங்கிய போது மனுதாரரின் அடிப்படை உரிமைகளையும் பொது நம்பிக்கை கோட்பாட்டை மீறியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீர்ப்பை கருத்தில் கொண்டு ஜூட் ஜெயமகாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் சட்ட ரீதியாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் செய்மதி இணைய சேவையை ஆரம்பிக்க ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு ஸ்ரீலங்கா தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத்தை மேற்கோள் காட்டி ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது.
உலகின் முன்னணி செல்வந்த வர்த்தகரும் டெஸ்லா நிறுவனத்தின் உரிமையாளருமான எலோன் மஸ்கிற்கு சொந்தமான நிறுவனமே ஸ்டார்லிங்க் ஆகும். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் எலோன் மஸ்கிற்கும் இடையில் இந்தோனேசியாவில் அண்மையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்தே செய்மதி இணைய சேவை இலங்கையில் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய செய்மதி இணைப்பு சேவை தொடர்பில் பொதுமக்களின் கருத்தறியப்பட்டதன் பின்னர் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனககேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் நாளை வெளியிடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் இன்று முல்லைத்தீவிற்கு பயணம் செய்துள்ளார். இதன்போது கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியை நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் முல்லைத்தீவுக்கான பயணம் ஒன்றை இன்று மேற்கொண்ட நிலையில் பல்வேறு இடங்களுக்கும் சென்றுள்ளார். அந்த வகையில் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியையும் இன்று நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி மற்றும் சட்டத்தரணி கா கணேஸ்வரன் ஆகியோரிடம் குறித்த புதைக்குழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டனர். வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு சர்வதேச சமூகத்திடமிருந்து தேவைப்படும் உதவி திட்டங்கள் தொடர்பிலும் மாகாண ஆளுநருடன் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார். அத்துடன் நேற்று முன்தினம் மன்னாருக்கான பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டதுடன் மன்னார் நகர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சத்தோச மனித புதைக்குழியையும் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நல்லூர் பெருந்திருவிழா பத்திரிகை யாழ் மாநகர சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் பெருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் பெருந்திருவிழா பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோத்சவ பெருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் நல்லூர் ஆலய வெளிச்சுற்றாடல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் யாழ் மாநகர சபைக்கு இன்று காலை 10 மணியளவில் மகோத்சவ பத்திரிகையும் காளாஞ்சியும் தேவஸ்தானத்தால் சம்பிரதாயபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வையொட்டி யாழ் மாநகர சபை வாழை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
சமாதானத்தின் காவலன் என அழைக்கப்படும் மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோவின் 36வது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் வைத்து இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அவரது சமாதியில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன.
1988ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி இந்திய ராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட தமிழ் ஆயுதக்குழு ஒன்றினால் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் வைத்து அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோவின் மறைவு தமிழ் தேசியத்திற்கு பேரிழப்பாக காணப்பட்ட நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் அருட்தந்தைக்கு நாட்டுப்பற்றாளர் கௌரவம் வழங்கப்பட்டது. அவரின் நினைவு தினம் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவருடைய சமாதியில் மட்டக்களப்பு பல்சமய ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதன்போது அவரின் சமாதிக்கு மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அஞ்சலி நிகழ்வில் அருட்தந்தையர்கள், இந்து மத குருமார், மௌலவி மற்றும் குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அர்த்தமுள்ளதாக்கியவர் நம்முடைய ஃபாதர் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அடிகளார் அவர்கள். ஆகவே அவர் எங்களுக்கு சொன்ன பாடம் என்னவென்று சொன்னால், தீமையும் வன்முறையும் கொடுங்கோன்மையும் மக்களை ஒடுக்குகிற பொழுது மௌனமாக இருக்க வேண்டாம், அதை சகித்துக் கொள்ள வேண்டாம். அந்த வன்முறையாளர்களுக்கும் தீயோர்களுக்கும் மக்களை ஒடுக்கிறவர்களுக்கும் துணை போக வேண்டாம். அவர்களுக்கும் இந்த மக்களுக்காக உங்களுடைய குரல்களை உயர்த்துங்கள். குரல்களை உயர்த்தாவிட்டால் நீங்கள் மௌனமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அந்த வன்முறையினுடைய தீமையினுடைய பங்காளர்கள். ஆகவே அந்த மாமனிதரை, அந்த புனிதரை நாங்கள் நினைவு கூறுவது மாத்திரமல்ல, இந்த தீமையும் வன்முறையும் மானிடத்துக்கு எதிரான சூழலும் இருக்கின்ற பொழுது நாங்கள் மக்களுக்காக, மானிடத்துக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும். இறை மக்களாக, இறை பணியாளர்களாக கடவுள் நேரிலே இறங்கி வந்து பணியாற்ற மாட்டார். ஆனால் நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுளுடைய மக்களாக, நாங்கள் அவருடைய பிரதிநிதிகளாக செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கூற்று எங்கள் மத்தியிலே தந்திருக்கிறார்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தாக்குதலுக்குள்ளான இளைஞர் கையில் பலத்த காயமடைந்த நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்தின் உப தலைவராக செயற்பட்டு வரும் 38 வயதுடைய உளவிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை 2 உந்துருளிகளில் முகத்தை மறைத்தவாறு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் வைத்து வழிமறித்த கும்பல் இளைஞரை தாக்கியதாக கூறப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான இளைஞர் கையில் பலத்த காயமடைந்த நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளவுள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். வீட்டுப்பாவனை நுகர்வோருக்கு மேலும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் இந்த முன்மொழிவுக்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
இலங்கை மின்சார சபையானது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான தனது முன்மொழிவை நாளை அல்லது திங்கட்கிழமை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இன்று தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்டண திருத்தமானது ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி 0 தொடக்கம் 30க்கும் இடைப்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் 8 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாகவும், 30 தொடக்கம் 60 அலகுகளுக்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் 20 ரூபாவிலிருந்து 9 ரூபாவாகவும், 60 தொடக்கம் 90க்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் 30 ரூபாவிலிருந்து 18 ரூபாவாகவும், 90 தொடக்கம் 180 அலகுக்கு உட்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் 50 ரூபாவிலிருந்து 30 ரூபாவாகவும் குறைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை 35 நாட்கள் கடந்து தொடர்வதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழுவின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல்கலைக்கழக அமைப்பின் அனைத்து உள்ளக செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மே மாதம் 2ஆம் தேதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை 35 நாட்கள் கடந்த நிலையில் இது தொடர்பாக ஸ்ரீலங்கா உடன்படிக்கை எட்டியதாகவும் தம்மிக்க எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையிலான முன்மொழிவை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கோரிக்கைகளுக்கு குறைந்தபட்ச உடன்பாடு கிடைத்துள்ளதாகவும் இதற்கு நிதி அமைச்சு அல்லது அமைச்சரவை மூலம் அனுமதி கிடைத்தால் தமது தொழிற்சங்க போராட்டத்தை நிறுத்தவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பொய்யான தகவல்களின் அடிப்படையில் ஜனாதிபதி தமது முன்மொழிவை நிராகரித்ததாகவும் அவர் தெரிவித்தார். தமது வேலை நிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்களின் அனைத்து செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் பயனற்றது என சம்பந்தன் கூறியதாக சுமந்திரன் கருத்து. வாக்குறுதிகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை. மைத்திரியின் பொது மன்னிப்பை கேள்விக்கு உட்படுத்திய உயர்நீதிமன்றம் தன்னிச்சையாக வழங்கியதாகவும் அறிவிப்பு. இலங்கையில் ஆரம்பிக்கப்படவுள்ள செய்மதி இணைய சேவை ஸ்ரீலங்கா தொலைத்தொடர்பு ஆணைக்குழு அனுமதி. மூன்றாவது முறையாக பிரதமராகும் மோடி 9ஆம் திகதி பதவியேற்க உள்ளதாக தகவல். காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாடசாலை மீது இஸ்ரேல் விமான தாக்குதல், 27 பேர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.